புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் திருக்குறளை பாராட்டி பேசும் பொழுது ஒரு அற்புதமான கவிதையை சொன்னார் இல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்துச் சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளிலே இல்லாததில்லை இணையில்லை முப்பாலு கிண்ணில தேன் இல்லை இணை இல்லை என்றால் படிக்கிற பசங்களுக்கு ரீல்ஸ் என்ன எல்லாம் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டீங்களா இன்ஸ்டாகிராம்ல போட முடியுமா சிறுவர்கள் கேட்கிறார்கள் இவங்க நல்லா பேசுவாங்க யூடியூப்ல பேசி வருவாங்கன்னு அவங்க அப்பா அம்மா அறிமுகப்படுத்தினா அந்த குழந்தைங்க நம்மள ஒரு மாதிரி பாத்துட்டு மெதுவா வந்து ஆன்டி நீங்க இன்ஸ்டால இருக்கீங்களா இல்லமா ரொம்ப பழைய பூமராட் இருக்கு பேஸ்புக்ல இருக்கிறாங்க ஏன்னா இன்ஸ்டால இருக்கணும் ரீல்ஸ்ல வரணும் இந்த ரீல்ஸ் போடுறதுக்கு திருக்குறள்ல இடம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது உண்மையில பார்த்தா யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் வாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அண்ண வாழ்க்கை நீத்து என்று இருந்தாலும் இளமே சாதலை பற்றி கவலைப்பட்டது இல்லையே இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம பசங்க போன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க முடிங்க இதெல்லாம் கவலைப்படாதப்பா இது ரெண்டு வரையில சொல்றேன் என்று சொன்ன திருக்குறளே ரீல்ஸ் தான் உங்க காலத்துக்கு இன்ஸ்டாகிராம கொண்டு வந்தவரே திருவள்ளுவர் தான் பத்து வரி எல்லாம் எழுதினீங்கன்னா படிக்க மாட்டேன் மரியாதையா ரெண்டு வரியில சொல்லுங்க என்று இன்றைக்கு குழந்தைகள் கேட்கிற அந்த ரெண்டு வரியில் அந்த கருத்தை சொல்லி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அவ்வளவுதான் நீ அடுத்த வரிய கூட படிக்காதமா ரெண்டே வார்த்தை முடிஞ்சு போச்சு என்று சொன்ன அந்த வள்ளுவரை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய இந்த இந்த பெரும் நிகழ்வில் கருத்தரங்கில் நான் பங்கேற்கிறேன் நான் பங்கேற்கிறேன் என்பதற்கு என்னுடைய கருத்து கொள்கை சார்ந்த பின்னணி ஒன்று உண்டு இந்த தலைப்பை நாம் அணுகுவதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய திருக்குறள் மாநாட்டை பற்றி இங்கே நம்முடைய முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் தந்தை பெரியார் நடத்திய அந்த மாநாட்டில்தான் தமிழ்நாட்டினுடைய மிக பெரும் தமிழ் அறிஞர்கள் புலவர்கள் வழக்கறிஞர்கள் கல்வியாளர்கள் என்று கூடி அவ்வளவு ஆய்வு செய்து என்ன முடிவு செய்தார்கள் என்றால் பெரும் அறிஞர் பன்மொழி புலவர் மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பேசினார் வள்ளுவரை புலவர் உலகத்திலே இருந்து வெளியே கொண்டு வருவோம் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்போம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவு செய்தார்கள் அந்த மாநாட்டில் செந்தமிழ் காவலர் இலக்குவனர் பேசினார் எதுக்கு திருக்குறளுக்கு பெரியார் மாநாடு நடத்துகிறார் என்று கேட்டால் திருக்குறளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் பொறுப்பை இயற்கை பெரியாரிடம் ஒப்படைத்திருக்கிறது என்று சொன்னார் அப்படி ஏற்றுக்கொண்டு பாராட்டிய தந்தை பெரியார் திருக்குறள் மாநாட்டை பற்றி எழுதும் போது ஒரு கருத்தை குறிப்பிட்டார் அதுல சொல்லப்பட்ட எல்லாமே இன்னைக்கும் சரின்னு நம்மால் சொல்ல முடியாவிட்டாலும் அதில் சில கருத்து நமக்கு உடன்பாடு இல்லாவிட்டால் அதை ஆய்வு செய்து உண்மையான கருத்து என்ன என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும் அதற்கும் சிலது ஒத்து வராவிட்டால் எத்தனையோ காலத்திற்கு முன்னால் எழுதியதில் ஒன்று ரெண்டு பழுது இருக்கும் தானே என்று அதை தவிர்த்து விட வேண்டும் அதை பத்தி பேசிக்க வேண்டாம் ஆனா அதை தவிர்த்து விட வேண்டும் என்று சொன்னார் இப்படி தந்தை பெரியார் சொன்ன உடனே சில தமிழறிஞர்களுக்கு வருத்தம் வந்தது ஏன் அந்த வருத்தம் வந்ததுன்னா அதுக்கான காரணம் தான் என்னுடைய மகளிர் மாண்பு என்று நாம சொல்றோமே இந்த மாண்பு என்பதை பற்றி வள்ளுவர் என்ன சொன்னார் வள்ளுவர் சொன்னதை உரையாசிரியர்கள் என்ன சொன்னார்கள் அதான் பெரிய பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும் உரையிலேயே சிறந்த உரையாக கருதப்பட்டது பரிமேலழகர் உரை அந்த விளக்கம் ஒன்று பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேரு அல்ல பிற நாம பெற்ற செல்வத்திலேயே புத்திசாலியான ரெண்டு குழந்தைய பெற்றா அதுதான் நல்ல செல்வம் இதுதான் வள்ளுவர் சொன்னது நீங்க பெற்ற செல்வத்திலேயே சிறந்த செல்வம் அறிவுள்ள பிள்ளைகள் இவ்வளவுதானே இதுக்கு யாராவது வேற பொருள் சொல்ல முடியுமா ஆனா பரிமேலழகர் என்ன உரை எழுதினார்னா அறிவறிந்த மக்கள் என்று சொன்னதால் பெண் ஒழிந்த ஆண் மக்கள் என்று அறிகன்னு எழுதினார் அறிவுள்ள பிள்ளைங்களை பெத்ததுனா அறிவுன்னதுனால அதுல பொம்பளையை சேர்த்துக்காதீங்க ஆண் பிள்ளைகள் என்று அறிக நல்லா இருக்கா விளக்கம் உண்மை எப்படி இருக்கு உரையாசிரியர் விளக்கம் எப்படி இருக்கு அதைப் போல தன் மகனை தாய் அப்ப தந்தை என்ன வருத்தப்படுவார தந்தையும் பெருமைதானப்படுவாரு ஆனா தாய்க்கு தான் பெற்ற துயமா இருக்கு வலி இருக்கு இந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்றதுக்கு ஏமா நீங்க அவங்க அம்மாவா அப்படின்னு ஒரு அம்மாவை கேட்டாங்கன்னு வச்சுக்கங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஈகோ இருக்கும் அப்பா என்ன சொல்லியா இல்ல என் பையன்தான் சார் உங்க பையன் நல்லா பேசுறாருங்க அப்படின்னா நான் அப்படி கத்து குடுத்துருக்கேங்க அப்படிம்பார் ஆனா அம்மா கத்து குடுத்திருந்தா கூட நான் கத்து கொடுத்தேன் ஆனா என் பிள்ளை என்ன விட புத்திசாலி அப்படின்னு பெருமையா எடுத்துக்குவாங்க அதனால ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன்னு மற்றவங்க சொல்லும்போது போது கேக்குற தாய் இதுக்கு உரையாசிரியர்கள் சொல்றாங்க ஏ சான்றோன்னு என கேட்ட தாய்ன்னு சொன்னார் தெரியுமா அம்மாவுக்கு அறிவு இருக்காதான் நீங்க எல்லாம் என்ன பெரியார் வந்து திட்டினார்னா திட்டாம இருப்பாங்களாங்க அம்மாவுக்கு வந்து அறிவு இருக்காது தன் பையன் வந்து சான்றோரு அவர் அறிவாளி அவர் அமைச்சராக இருக்காரு அப்படின்லாம் சொன்னா மற்றவங்க சொன்னாதான் அம்மாவுக்கு தெரியுமா எப்படி வச்சிருந்துருக்காங்க எப்படி மதிச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்க இதனை தந்தை பெரியார் எடுத்து காட்டி இப்படியெல்லாம் வள்ளுவர் சொல்லி இருப்பாரா அப்படின்னு கேக்குறாரு இந்த கேள்விகள் வந்த பிறகுதான் மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை இது ஒரு குறள் வாழ்க்கை துணை நலம் இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணவ கடை எனத்தக்க மாட்சிமை தாயினும் மனைவி இல்லைன்னு சொன்னா மனைவிக்கு மாட்சிமை இல்லைன்னா குடும்பத்துக்கு ஒன்றும் பெருமை இல்லை அதுக்கு பொருள் உரை எழுதியவர்கள் இந்த பாருங்க உங்க வீடு எப்படி வேணா இருக்கலாம் நீங்க இந்த வீட்டுக்கு வந்தா இப்படிதான் இருக்கணும் எல்லாம் சரிதான் அப்படிதான் இருக்கணும் ஆனா இதையே மாத்தி பையனுக்கு சொல்றீங்களா இன்னைக்கு வந்து எல்லாரும் மாமியார் வீட்டுக்கு போனா மகனுக்கு என்ன கிடைக்குது ஆனால் மாமியார் வீட்டுக்கு போனா மகளுக்கு என்ன கிடைக்குது இந்த மரியாதையை எப்படி வந்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமாக சொல்லுவீங்க இந்த ஒரு கேள்வி இது ஒண்ணு ரெண்டாவது பெண் வழி சேரல்னு ஒரு அதிகாரம் மனைவி பேச்ச கேட்காத நேத்து கூட ஒரு பேச்சாளர் பேசினாரு மனைவி பேச்ச கேட்காத அதுக்கு ஒரு ஒரு உதாரணம் வேற ரொம்ப தப்பா சொன்னாரு என்னன்னா தீயணைப்பு துறையில ஏன் பெண்களுக்கு வேலை இல்லைன்னு ஒருத்தர் கேட்டாராம் அவர் வந்து பெண்களுக்கு பத்த வைக்கதான் தெரியும்னு இவர் சொன்னாராம் இவர் வந்து திருவள்ளுவருக்கு முன்னாடி பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு இன்னைக்கு தீயணைப்பு துறையில தலைமை பதவி வரைக்கும் பெண்கள் வந்துகிட்டு இருக்காங்க தீயணைப்பு துறையில பெண்கள் இல்லாத காலம் எல்லாம் கலைஞர் ஆட்சிக்கு முன்னாடி நடந்தது ஆயுத படையில வரைக்கும் காவல்துறையில வரைக்கும் பெண்கள் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்து நின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி முதல் பெண் காவலர் பெண் தான் அவர்கள் தான் நியமிக்கிறார் எமர்ஜென்சி காலத்துல கைது செய்யப்பட்டு நேரம் ஆயிருச்சு சீக்கிரம் முடிச்சிடுற கைது செய்யப்பட்டு அவர்கள் வந்து போராட்டம் நடத்துறார் போராட்டம் நடத்தி அண்ணா சிலைக்கு அருகில் அந்த காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போறாங்க ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்காரு வேணும்னு போராட்டம் நடத்தி தான் போறாரு ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்காங்க ஒரு நல்ல டீ குடிக்கலாமான்னு கேக்குறாரு எதை பத்திய இடும்பைக்கு இடும்பை படுப்பவர் இல்லையா அங்க கொண்டாந்து உட்கார இல்லையே அதெல்லாம் டீ வச்சுட்டானு கேக்குறாரு பெண் காவலர் வந்து ஐயா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போய் வாங்கிட்டு வராங்க கிளாஸ்க்குல வாங்கிட்டு வந்து ஊத்தி குடுக்குறாங்க டீ வந்து நல்லா இருக்கு டீ நல்லா இருக்குமா எவ்வளவு ஆச்சு ஐயா என்னங்கய்யா ஐயா எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க ஒரு அப்ப இருபது ரூபா ஆயிருக்கும் அவர் சட்டப்பையில இருந்து காசு எடுத்து கொடுக்கிறார் அம்மா நீ உன் காசை போட்டு வாங்கிட்டு வந்த இத வந்து வச்சுக்கமான் அந்த பெண் சொல்றாங்க காவலர் ஐயா இந்த யூனிஃபார்மே நீங்க கொடுத்ததுதான் ஐயா இந்த யூனிஃபார்மே நீங்க கொடுத்தது இந்த டீ கேன் அவங்கள்ட்ட காசு வாங்க போற இந்த சம்பளம் நீங்க கொடுத்த சம்பளம் ஐயா அப்படின்னு சொல்றாங்க அப்படி இன்னைக்கு எல்லாம் பெண்கள் வந்துட்டாங்க இன்னைக்கு வந்து பத்த வைக்கிறது எல்லாம் இல்ல மொத்தமா அணைக்கிறதுக்கு பெண்களுக்கு தைரியம் இருக்கு இந்த வம்பு வால் எல்லாம் ஆட்டாதீங்க அப்படிங்கறது இன்னைக்கு வந்தாச்சு இன்னைக்கு அந்த கருத்துக்கள் எவ்வளவு தூரம் வந்துருச்சு பெண்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் வள்ளுவர் அப்படி சொல்லலைங்க வள்ளுவர் அப்படி சொல்லல இல்லதே இன்னும் சொல்றாரு பெற்றான் பெரிய பெண்டிர் இதுக்கு எல்லாரும் விளக்கம் சொன்னாங்க நான் தந்தை பெரியார் நடத்திய மாநாடு அவருடைய விமர்சனத்தை சொன்னேன் இல்லையா இது வந்த உடனே ஐயா செந்தலை கௌதமன் அவர்களுக்கு தெரியும் என்னுடைய தந்தை தமிழாசிரியர் இன்னும் இவர்களுக்கு முன்னால் இருந்தவங்கல்ல திருக்குறளும் நமக்கு தான் மரியாதை தந்தை பெரியார் சொன்னதையும் நம்ம மறுக்க முடியாது அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு அவங்கவுங்க ஆய்வு செய்தாங்க அப்ப வள்ளுவன் இப்படிதான் சொன்னாரா இல்லை என்று நிறுவுவதற்கு தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் உரை எழுதினார் புலவர் குழந்தை உரை எழுதினார் நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழியன் உரை எழுதினார் அவங்க எந்த உரையிலையும் பெண்களை மதிப்பு குறைவாக எழுதவில்லை இது அத்தனைக்கும் சிகரம் வைத்த உரைதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய உரை அது ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன் எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை இதுக்கு என்ன சொல்றாங்க ஒரு பொண்ணை நீங்க கட்டுப்படுத்தி சிறைச்சாலையில வச்சா கூட அவ தப்பிச்சு போயிடுவா தப்பு செய்யணும் நினைச்சா அவங்க எப்படிங்க தான் செய்வாங்க நீங்க கட்டாயப்படுத்த முடியாது அதனால பெண்கள் தானா தான் ஒழுக்கமா இருக்கணும் கற்பா இப்படி எல்லாம் சொன்னாங்க கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார் எல்லா ஆற்றலும் வாய்ந்த ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தி வைப்பது அறிவுடைமை ஆகாது சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை அவங்க மரியாதையை நீங்க காப்பாத்துங்க அவங்க ஏன் வந்தாங்க இவங்க ஏன் எதிலாவது பெண்கள் இன்றைக்கு இளைத்தவர்களா சளைத்தவர்களா வேலை செய்ய முடியாதவர்களா இல்லை அவர்களால் எல்லா வேலையும் செய்ய முடியும் அவர்களை மரியாதையாக நடத்த கற்றுக்கொள்ளுங்கள் நீங்க அவங்களுக்கு வந்து ஜெயில் வைக்காதீங்க ஏழு மணிக்கு மேல வெளியில வராத பத்து மணிக்கு ஏன் அங்க போன அவங்க போவாங்க வருவாங்க நீங்க ஒழுக்கமா இருக்க கத்துக்கங்க என்று ஆண்களுக்கு சொன்ன அந்த விளக்கத்தை கலைஞர் அவர்கள் எழுதுகிறார் வந்து எல்லா கிடைக்கும் தெரியுமா சார் ஒய்ஃப் அப்படி இருந்தாதான் கணவர் இப்படி இருக்க முடியும் இப்படிதான் சொல்றாங்க கலைஞர் சொன்ன உரையில் பெற்றான் பெரின் கணவனுக்கு அந்த நற்பண்புகள் இருந்தால் மனைவிக்கு பெருமை கிடைக்கும் இதெல்லாம் எங்க சொல்ல முடியும் வள்ளுவருடைய வள்ளுவருடைய கருத்தில் இருந்து சொன்ன அந்த முன்னுரையை நம்முடைய அமைச்சரவர்கள் காலையில எடுத்து காட்டினார் இமயமலைக்கு ஆனால் வள்ளுவர் என்ன சொல்லி இருப்பார் என்பதை ஆய்ந்து எழுதியிருக்கிறேன் இப்படி எல்லாம் ஆய்வு செஞ்சாதான் ஒரு தந்தை மக்கள் அப்படிங்கிற அந்த பெருமை இருக்கும் வள்ளுவர் கேட்க முடியும் இறுதியாக ஒரு செய்தி நாம நியாயப்படுத்த முடியாத ரெண்டு இருக்கு ஒண்ணு தெய்வம் தொழாள் ஓ நம்ம கட்சியா அப்படின்னா இல்ல கொழுணன் தொழுதெழுவாள் கடவுளை கூட தொழ மாட்டாங்களா இவர் வீட்டுல இருக்க தெய்வம் இருக்காருல்ல அவர் வந்து ஸ்ரீரங்கத்துல படுத்த மாதிரி நீட்டி எந்திரிக்கவே மாட்டார் அதனால அவரை தொழுது இவங்க எழுவாங்க அவங்க வந்து பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு இது அந்த காலத்தில் அவருடைய சமூக மதிப்பீட்டுகளின் படி எழுதப்பட்டது அதற்கு இலங்கை புரட்சி கவிஞர்ல இருந்து கலைஞர் அவர்கள் வரை வெவ்வேறு விதமாக உரை எழுதினார்கள் கடைசியா வரைவின் மகளிர் பொருட்பெண்டிர் காசுக்கு உடம்பை விற்கிறவங்க வரைவின் மகளிர் அவங்களை வந்து பொருட்பெண்டிர் மாய முயக்கம் நிறைய எழுதினார் வள்ளுவர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வள்ளுவத்தில் தோய்ந்தவர் தந்தை பெரியாரை கற்றவர் புரட்சி கவிஞரோடு வாழ்ந்தவர் அவர் வள்ளுவரை பார்த்து அந்த அன்போடு ஒரு கவிதை எழுதினார் வணக்கம் வள்ளுவ வள்ளுவர் வந்து திண்ணையில உட்கார்ந்துருக்காரு நான் கவிதையா சொன்னா காலம் அதிகமாயிடும் வள்ளுவர் திண்ணையில உட்காந்துருக்காரு என்ன பண்ணலாம் அப்படி யோசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க வினா குரிகள் போல் இரண்டு பேர் யார் நீங்க இல்ல உங்க திண்ணையில உட்காரலாமா என்னது நாங்க உட்கார்ந்தா உங்க தின்ன ஒன்னும் புனிதம் கெட்டு போயிடாதே அப்படிங்கிறாங்க ஏமா உட்காருங்க

மாய முயக்கம்னு எங்களை சொல்றீங்களே எங்க பணம் கொடுத்து இந்த முயக்கத்துக்கு வர்றானே அது உண்மை முயக்கமா ஐயா இதெல்லாம் நீங்க எழுதணுமே அப்படின்னு கேக்குறாங்க வள்ளுவருக்கு வந்து மனம் தடுமாறுது யோசிக்கிறாரு கடைசியா எல்லாம் சொல்லிட்டு நாங்க ஏதாவது தப்பா சொன்னா மன்னிச்சிடுங்க நீங்க ரொம்ப பெரியவரு இதையும் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க வள்ளுவர் கண்கள் பணிக்க அவர்களை பார்த்து கொண்டிருந்தார் அப்படின்னு எழுதினார் ஏன்னா ரீவைன் பண்ணி இப்ப போய் அவர் திருப்பி எழுத முடியாது ஒருவேளை அப்படி வாய்ப்பு கிடைத்திருந்தால் வரைவின் மகளிருக்கு பதிலாக வரைவின் ஆண்களை பற்றி அவர் எழுதியிருக்க கூடும் அல்லது அத போல இதையும் எழுதியிருக்க கூடும் காலத்துல பின்னாடி போறதுக்கு வழி இல்லை இப்படியான செய்திகளை ஏன்னா காலத்துக்கு முந்தி நேற்று பேசும்போது சொன்னாங்களே தான் வந்து ஊனமுற்றோர் மாற்று திறனாளி என்ற சொல்லை கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார் எல்லாமே வேண்டும் நம்ம எல்லாம் பேசுறோம்ல அவர் ஆளு கட்ட இவர் நெட்ட இவர் குட்டை அவர் கண் இப்படி இருக்கு காது இப்படி இருக்கு பல் இப்படி இருக்கு இதெல்லாம் பேசுறோம்ல உருவு கண்டு எல்லாமே வேண்டும் அன்னைக்கு சொல்றாரு அவருக்கு இல்லைங்க கை இல்லைங்க வேற சொல்லாதீங்க பேரு யாருக்கும் பழி என்று அது அவருடைய எழுதிய வள்ளுவர் இந்த பார்வையும் மாறக்கூடிய வாய்ப்பு இருந்திருந்தால் காலம் இருந்திருந்தால் மகளிர் மாண்பை எழுதும் பொழுது இந்த மறைவின் மகளிருக்கும் ஒரு மாண்பு உண்டு என்று எழுதியிருக்க முடியும் இப்படி ஆய்வு செய்கிற இந்த உரிமைதான் திராவிட இயக்கம் கற்றுக்கொடுத்த உரிமை இந்த கருத்தை கிருஷ்ணர் இப்படி இப்படி அதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்ல முடியாது முடியாது அதை மாற்றி பேச ஆனால் இந்த ஆய்வு செய்கிற உரிமைதான் பகுத்தறிவு அதன் அதன் தொடக்கம் தான் வள்ளுவர் அந்த தொடக்க புள்ளிதான் இந்த குமரி முனை இன்று எழுந்து நிற்கும் அந்த சிலை இந்த தமிழர்களுடைய கேள்வி கேட்கிற ஆய்வு செய்கிற குற்றத்தை திருத்தி கொள்ளுகிற அந்த பண்பாட்டின் தொடர்ச்சியாக எழுந்து நிற்கும் இந்த சிலை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் நம் பெருமையை பேசும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்